அங்கனே நின்னுக்கலாம். கருப்பசாமிக்கு ஒன்று போல கால் வந்துட்டு வரலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay okay வரலாம். கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். செய்வனை வேனை கோளாறுகளுடைய சக்திகள் நீங்கிவிட்டன. ஆனால் இடம் சம்பந்தமாக வச்ச தீவினைகள் மட்டும் நீங்கலை. அதனால் நரம்பியலில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு இந்த தலசுத்த ஆயாசம் வருதே தவிர ஏதேனும் தீய சக்தியால் உடம்பை தொட்டு இருக்குன்னு சொன்னால் அது பொய். ஆனால் இதில் ஆபத்து வராமல் நான் காப்பாற்றி தரேன். அதே மாதிரி ஒரு இடம் அட்வான்ஸ் கொடுத்த இடத்த அவன் மனசை உண்மையாக நடத்தி வாங்கி தந்தால் போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். வெற்றி மாலை கொடுப்பா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வர்றான். குறையில்லாத மாலை. அம்மா இந்தாப்பா, என் தங்கை காளி உன் கூட துணைக்கு வருவா. நான் இருந்து காப்பாற்றி வழி நடத்துகிறேன். அந்த இடத்த உங்களுக்கு வாங்கி கையெழுத்து போட்டு நான் தந்துடுறேன். ஜெயிப்பீங்க, போயிட்டாங்க. அதே துரைசாமிபுரம் வர்றான். மெல்ல மெல்ல. நீங்கள் துரைசாமிபுரம் இல்லையே?
வழி விடுங்க, வழி விடுங்க ஐயா.
மெல்ல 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 கால் வந்துட்டு வரலாம்.
ஒரே சைடா நின்னாதான் போறவங்களுக்கு கொஞ்சம் வழி கிடைக்கும்.
அங்க வெற்றி வேல் வெல்லுமடா வினை தீர்ப்பான் வேலனடா. வரலாம் வரலாம், இப்படியெல்லாம் லேட்டாகக்கூடாது. என்னப்பா வேணும்? ஒரே வார்த்தை. தை பூசத்துக்கு பிறகு உன் கடன்லாம் தீரும். ஒரு இடத்த விற்கணுங்கிற நிலைமை வரும். அதுக்கு வேண்டிய ஏற்பாடை செஞ்சு உன் கடனை தீர்த்தாரேன். இந்த அப்படி ஜெயிச்சுக்கா. சென்னிமலை மாட்டு வண்டியை முருகப்பெருமான் மலையில் ஏற்றுன இடம். காலன்னு சொல்லலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சனி பகவானுடைய பார்வையினால் பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் ஆனது மாதிரி இப்போ பொல்லாத ஒரு சூழ்நிலையால் சோதனைக்குரிய ஒரு நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சோதனை தீரக்கூடிய நாள் நெருங்கிவிட்டது. பங்குனி உத்தரத்தில் குலதெய்வ வழிபாடை நிறைவேற்றிய பின்பு உன்னுடைய கஷ்டம் தீரும். நிலையாக உன்னுடைய கடையில் வியாபாரமும் பெருகும். உன்கிட்ட 4 பேர் வேலை பார்ப்பாங்கடா. இந்தா வெற்றி உண்டு, ஜெயிச்சுக்கலாம். வித்து தாரேன், ஜெயிப்போம், நல்லாயிருக்கும். கர்மசாமிக்கு கொடைக்கானல், கொடைக்கானல், கொடைக்கானல்,
தூத்துக்குடி எல்லாருமே போய் உட்காருங்க, அடுத்து கூப்பிடுவாங்க. கொடைக்கானல் எல்லாரும் வாங்க.
கொடைக்கானல். என்ன ஆடு சத்தம் கேக்கு?
ஆடு நிறைய இருக்குல்ல சாமி, நிறைய இருக்குல்ல அங்கே பண்ண பண்ணையா.
ஆடு அப்படியா? அதான் சத்தம் கேக்கு. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. உன் மகனுக்கு விளக்கம் வேணுமா, உன் தம்பிக்கு வேணுமா?
மகனுக்கு தான் சாமி இப்போ வேணும்.
சரி, இப்போ மகனுக்கு என்ன செய்யணும்?
அவன் ஒரு பொண்ணை பழகிட்டு இருக்கான். அந்த பொண்ணு வீட்டில் சரி
அந்த கல்யாணம் நடக்கும், குடும்பம் ஒத்து வாழும், எந்த குளறுபடியும் வராது.
சரி
ஜெயித்து வெற்றி ஆக்கி தாரேன்.
எனக்கு
ஒன்று. அதே மாதிரி உன் தம்பிக்கு இந்த பிள்ளையை கட்டி வைக்க முடியாது. திசை மாறிய கப்பலாக அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவனை திருத்தி வாழ வச்சாலும் அவன் மதி மயங்கத்தான் செய்யும், அது ஜெயிக்க முடியாது. அதே போல் உன் அண்ணன் தம்பிட்டிருந்து சொத்துல ஒரு பகுதி உனக்கு வாங்கி தரேன். இப்போ உன் உடல்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு செய்வன கோளாறு இருக்கும்னு நீ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்க, அது உண்மை இல்லை. இது இயற்கையான பாதிப்பு. காலில் விட்டு வரலாம். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு இந்தா நோயை தீர்த்து தாரேன், கல்யாணத்தை வெற்றியாக்கி தாரேன், பிள்ளைக்கு நல்ல வரனை கொண்டு வந்து சேர்க்குறேன்.
சாமி சீட்டு வாங்கியிருக்கோம் கருப்பசாமி.
சீட்டு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், விழுந்துச்சுன்னா கருப்பசாமிக்கு பாதி, எங்களுக்கு
கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு, கருப்பசாமிக்கு சீட்டில் பாதி தருவேன், பரிசில் பாதி தருவேன்.
அரிசியில் தான் வந்துருக்கு.
ஓ, அப்படி வருது கதை. ஆ, ஜெயிச்சு வாங்க. கருப்பசாமிக்கு தஞ்சாவூர், தஞ்சாவூர்,
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர், தஞ்சாவூர் சீமையிலே.
தஞ்சாவூர் வந்து நில்லுங்க.
ம் ம் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? தஞ்சாவூர் எல்லை. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தார். கனி கிடக்கு. வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க. எந்த பிள்ளை அது? என்ன இருக்குப்பா? கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு டிங் டிங் டுண்டம். இந்த மகனை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். உலக விழிப்போட இவன் இல்லை. அங்கே தள்ளி இருந்துக்கலாம், கொஞ்சம் உனக்கு பிரச்சனை இல்லை.
சும்மா முன்னாடி தள்ளி வந்து உட்காருங்க.
நான் அங்கே வந்து போய் தரேன், ஒன்றும் குழப்பம் இல்லை. இவனுடைய மனநிலைகளை சரியாக்கணும். இவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு துணையை உருவாக்கி தெளிவாக்கி தரணும். வேற என்ன வேணும்? கால் வந்துட்டு வா.
ரெண்டு பேரும் சுறுசுறுப்பா எழுந்துச்சு அங்க போய் காலைல வந்து சாமி கும்பிட்டு வந்து உட்காருங்க.
வாங்க வாங்க வாங்க. இந்தாடா செம்மையாக்கி தரேன், நல்லா இரு. வா மகளே. வேற என்ன வேணும்னு கேட்டேன், நீ பாரு சொல்ல. ஒன்றும் வேண்டாமா?
இல்ல, அந்த பையனுக்கு என்னமோ ஆடி இருக்கு, அதான் என்னான்னு தெரியல.
அது ஆவி இல்லை, அவனுடைய மன அதிர்வு. சரியாக்கி தரேன். 3 முறை என்னை வந்து பார். தஞ்சை எல்லை இஸ்லாத்தை சார்ந்த மக்கள் யாரும் வந்திருக்கீங்களா? இஸ்லாமிய மக்கள் யாரும் வந்திருக்கீங்களா? சக்கபக்கே ஒரு வா மத்தியா ஒரு கனி கிடக்கு. பின்ன என்ன ஒரு நொல்லங்கிய. எந்த ஊருடா தம்பி?
பிச்சு தஞ்சாவூர் இல்லை.
அது எந்த ஊர் பக்கம்? காலில் விட்டு வா. நம்ம சுதா யாரு கேட்க? என்னடா வேணும் உனக்கு? பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்துட்டியா? வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டா போதுமா? ஏற்கனவே ஒரு என்கொயரி வந்துச்சா, அதெல்லாம் முடிஞ்சு போச்சாடா? நீ முட்டா பையனு சொன்னாங்களா, அதெல்லாம் ஜெயிச்சிட்டியா? காலில் விட்டு வா. உழைச்ச முதல்ல அடுத்தவனை நம்பி கொடுக்கறது அறிவா முட்டாள்தனமாடா?
முட்டாள்தனம்.
நீ செஞ்சது உண்மைதானடா? முட்டா பெயரை இனிமே எவனுக்கும் கொடுக்காத, உனக்கு கோடி பணம் தாரேன். ஜெயிச்சு வா மகனே, ஆனந்தமாவா, ஓடிப்போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அதே தஞ்சை எல்லை. என் குடும்பத்துக்குள்ள பணம் வந்தால் தங்க மாட்டுக்கு ஐயா, எனக்கு நல்ல வழி காட்டுங்க ராசா அப்படின்னு காட்டு வந்திருக்கான். யாருப்பா அது? நீங்கள் வந்து 1 2 3 4 5 6 ஒன்றுக்கு மேற்பட்ட பில்டிங் உங்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கு பில்டிங், உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பில்டிங் நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பில்டிங் உடையவங்க யாரு? உனக்கு கடன் இருக்கு, கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வீரனார் யாருக்கு தெய்வம்? உனக்கு கொண்ட உனக்கு நொண்டி வீரனாரா? ஏ இரு இரு வரேன், இரு இரு வரேன். இன்னொரு கால் வந்துட்டு வா. வாப்பா, இவனுக்கு வெற்றி மாலை கொடுன்னு உத்தரவுப்பா. கண்ணை முடிக்கல. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கொண்டாடாங்க. தம்பி, பொண்டாட்டி பேருக்கு சொத்து கித்து எதையும் எழுதிடாகடா, ஏமாந்து போயிடுவேன். அதனால உனக்கு நிலப்புறம் நான் வாங்கி தரேன், ஜெயிச்சு வந்துரு.
பழைய வழிகாட்டும் ஐயப்பாடி கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு ஐயப்ப சாமிக்கு.
கடனை தீர்த்துட்டேன் போ. நல்லா இருடா, புண்ணியம் பேரு ஓடு. நொண்டி வீரன் குலதெய்வம் யாரு? என்னம்மா யார் மாதிரி? அண்ணி கூட வந்தீங்களா? தண்ணி குடிச்சிங்களா? கால் வந்துட்டோம். அப்பா என்னக்கா வேணும்?
எனக்கு சொத்து பிரச்சனைலாம் நிறையா இருக்கு. அடுத்தவங்க அடுத்தவங்க வந்து என் சொத்தை பங்கு போடுறாங்க.
அந்த பிரச்சனை அப்படியா? 1 2 3 4. உன் சொத்து பக்கத்தில் போய் பார்த்தா கொஞ்சம் தண்ணி கடிக்கிற இடம்லாம் கிடக்கு. என்ன அதுலேருந்து எட்டி பயத்தில் ரயில் சத்தமெல்லாம் கொஞ்சம் கேக்கு அந்த பகுதியில் இருக்கு. என்ன கால் வந்துட்டுவாங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பத்திரத்துக்கும் அவங்க காட்டக்கூடிய பத்திரத்துக்கும் பட்டா நம்பரில் ஒரு டிஃப்ரெண்ட் வச்சுருக்கிறேன். அது உண்மையான நம்பரானு பார்த்தேன், அது பணம் கொடுத்து வாங்கின நம்பர் சரணா. ஆனாலும் உங்கள் சொத்தை உங்களுக்கு வாங்கி தரணும். இதில் 4 பேர் பாத்தியப்பட்டவர்கள். அந்த 4 பேரையும் ஒருங்கிணைத்து உங்களுக்கு வாங்கி தந்தா போதுங்களா? ஜெயிச்சு தரேன். பௌர்ணமிக்கு 3 நாள் வந்து சேரு, அடிப்போம். வா பக்கத்தில். இந்தா நல்லாரு. என்னம்மா வேணும் உனக்கு?
அவங்க வீட்டுக்காருக்கு உடம்பு முடியாம இருக்காங்க.
என் கணவர்
கண்ணை மூடு பார்ப்போம். இந்த விரலை பிடி, ஒரு கைட்டு பெரு விரலை பிடி.
வந்திருக்காங்க.
எங்கே இருக்காரு? வந்திருக்காரு. வாயாங்க
ராஜேந்திரன்.
ராஜேந்திரா. என்ன பேரு?
ராஜேந்திரன்.
என்ன பேருமா?
ராஜேந்திரன்.
ராஜேந்திரா. வாடா ராஜேந்திரா. பறந்து வா. கோயிலுக்கு வந்துட்டு அங்கே நிற்க பொண்டாட்டி காட்டுக்கிடுவா, நமக்கு என்ன பறவை இருக்குன்னு கேட்க நீ? அவள் கேட்குறதே உன்னை பற்றி தான். என்னடா தம்பி பிளட்டெல்லாம் போய் டெஸ்ட் பண்ணியாடா? என்ன சொன்னாங்க?
வாத நீர் சம்பந்தமான குழப்பம் இருக்குது, கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கூடுதல் இருக்குது, புரியுதா? அதனால் பயப்படாத, ஆபத்து வராது. இந்த அப்படி பக்கத்தில் வா, வருமானத்தை பெருக்கித்தாரேன், நிலைமையை உயர்த்துவோம். வேறு என்ன மகளே வேணும்?
வேற
இந்தா, அவர் நல்லா இருந்தால் போதும்னு நினச்ச பாரு. உன்ன மாதிரி உத்தமமான பெண் இந்த உலகத்துக்கு ரொம்ப தேவை. வாழ்க கருப்பசாமிக்கு. ஓ ஆனந்தம் ஆனந்தம். வீரனாரே வருக வீரனாரே, கல்லுன்ட்டு வாங்க.
பிள்ளைங்க நல்லா படிக்கணும்.
இந்தா நான் படிக்க வச்சு தரேன், என் பேரை விடு போ.
என் பொண்ணும் படிச்சுட்டு இருக்கு வெளிநாட்டுல, நல்லபடியா வரணும்னு சொல்லி.
ஆமாம், ஆனந்தமாக இருப்போம். பௌர்ணமிக்கு மறுநாள் வர சொல்லிருக்கோம்ல, இப்படிதான் முடிச்ச பேர் இல்லை போன் தானே.
ஆ.
காலில் வந்துட்டாங்க, காலில் வந்துட்டாங்க. ஒரு கேள்வி கேட்க சொல்லி கொடுத்துருவோம்ங்கய்யா, கொடுத்துருவோம். சரி சரி சரி. என்னமா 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 என்னப்பா வேணும்? ஒரு கேள்விக்கு தான் விட இருக்கு. என்னடா வேணும்?
கடன்
கடனை தீர்க்கணும். கண்ணை மூடு பார்ப்போம். உன் வீட்டுக்குள்ள சரவணப்பவ அச்சாரா இருக்கு, முருகப்பெருமான் வருவார் அடிக்கடி. என்ன கண்ணை முடிக்கா? ஓம் சரவணப்பவாய நம. அப்பா குபேரனே, இந்த மகனுக்கு கடன் கேட்டுட்டேன் காதால. இந்த அப்பா உன் கடன் தீரும், புண்ணியமாக இருப்பாய், வெற்றி அடைந்து வருவாய்.
வீரனுக்கு.
அடுத்து பேசுவோம். 1000 ரூபா கொடு. சும்மா சொன்னேன், என்ன போயிட்டோம். எல்லாரும் ஒரு டீ குடிங்களேன், எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்கு. கடையில் துட்டு கொடுத்துருங்க டீக்கு. நமச்சிவாயண்ணா வாங்க.